ஆன்மா மாசுபட்டால் அறிவு மாசு, ஆன்மா மாசுபட்டால், ஆன்மா நலிந்தால் அல்லது மெலிந்தால் அறிவு மங்கிவிடும், மனமும் தெளிவடையாது. அப்போ ஆன்மாவுக்கு ஆக்கம் தருவது பக்தியும் புண்ணியம்தான். அது விரைவாக செய்து கொள்ள வேண்டும் என்பது ஞானிகள் கருத்து. ஏனென்றால் நேற்று நல்லபடி இருந்தான் ஒருவன் இன்று இல்லை. அப்போ நேற்று நல்லபடி இருந்த ஒருவன் இன்று இல்லை. வாழ்க்கை அப்படி தான் இருக்குது, அப்படி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறான். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உள்ளன. பெருமையை பேசப்படும். ஏன் நேற்று எனக்கு பார்த்தேன்யா, நேற்று காப்பியில் அவர் பார்த்து பேசினேன்யா, நேற்று பஸ்ஸில் வரும்போது பார்த்தேன்யா, இல்லை திடமாக தான் இருந்தார். அப்படியே ஒரு வாரத்துக்கு பேசுவோம், அப்புறம் பேச்ச விட்டுருக்காது. நெருநல் நேற்று, நெருன்னா நேற்று, நெருநல் உளனொருவன் நல்லபடி இருந்தான் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்துன்னு பேசப்படும். ஒரு மாதம் பேசுவோம், 2 மாதம் பேசுவோம், அப்புறம் ஆளே யாருன்னு தெரியாது. இப்படி கோடான கோடி மக்கள் இறப்பார்கள். புகழ் வாய்ந்தவர்கள் பேர் மட்டும் ஒரு 2-10 வருஷத்துக்கு இருக்கும், 100 வருஷம் இருக்கலாம். அது நீடிய புகழ் செய்கிறவர்கள். நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்துள்ள உலகம்னா. உலகமெல்லாம் புகழ்பட ஒருத்தர் வாழ்ந்தால் அவனை தான் பெருமைக்குரியதாக இருக்குன்னா. ஆக நிலையில்லாத வாழ்க்கை பெற்றிருக்கிறோம், நிலையில்லாத வாழ்க்கை அமைந்திருக்கு நமக்கு. அதற்குள் நிலையான காரியத்தை செய்து கொள்ள வேண்டுமா வள்ளுவன். நிச்சயம் இறப்பு உண்டு. ஆக என்ன காரணம்? 10ஆம் வாசலாகிய அந்த கல்லை, வழி அடைக்கும் கல், அந்த வழி அடைக்கும் கல்லை எந்த இடத்தில் அடைக்க வேண்டும்? அதை 10ஆம் வாசல் புருவமத்தில் அடைக்க வேண்டும். அப்போ அதுக்கு என்ன உபாயம்? ஞானிகள் தான் அதுக்கு அருள் செய்ய முடியும். மறுபடியும் சொல்லுவான் வள்ளுவன், நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன். நாச்செற்று நான் அடங்கின்னு அர்த்தம். விக்குள் சில பேருக்கு ஆன்மா பிரியும் போது விக்கல் வரும். மூலாதாரத்திலிருந்து ஒரு அந்த ஆவி பிரியும் போது விக்கல் வரும். எப்படி ஆவி பிரியும்? நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன், அப்போ வரும். எந்த மனிதனும் நான் இத்தனை ஆண்டுகள் இருப்பேன்னு சொல்ல முடியாது. நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேய்ச்சிற்று செய்யப்படும். வந்துக்கிட்டே இருக்கான் யமன். எப்படி வரான்? அறியாமை, வறுமை, பகை, பல்வேறு பிரச்சனைகள், கோபம், பொறாமை, வஞ்சனை, இது போன்ற படைகள் நம்ம எடுத்து நோக்கி வந்துகிட்டு இருக்கு. ஈழை இருமல், நரதை மூப்பு, பல பிரச்சனைகள் நம்ம நோக்கி வந்துருக்கு. நாச்சிற்று விக்குள் மேல் வராமல் நல்வினை மேய்ச்சிற்று வந்துக்கிட்டே இருக்கான் பகைவன். அந்த பகைவன் மெய்வாய் கண்முக்கு செவி என்று சொல்லப்பட்ட புலன்களும் நமக்கு பகைதான். மனம், புத்தி, சித்த, அகங்காரமாக அந்த கரணங்களும் பாய்தான். நமக்கு யாரும் ஒத்துழைக்க மாட்டார்கள். பொறி 5, புலனைந்து, கரணம் 4, 14 karuvigal. தத்துவம் 96.
இருக்கிறது 14 கருவிகள்லாம் முக்கியமான கருவிகள். 77,000 நாடி நரம்பு, அதில் 10 நாடி தான் முக்கியமான நாடி. அந்த 10 நாடியிலே ஒரு நாடி தான் முக்கியமான நாடின்னு சொல்லி ஔவையார் சொல்வார். அப்போ இந்த 14 கருவிகளும் நமக்கு யமனாக தான் இருக்கும். தத்துவங்களாம் நமக்கு ஒத்துழைக்காது. காரணம், தேகம் கசடி என்பதனால், காமதேகம் என்பதனாலே நம்மோடு ஒத்துழைக்காது பொறிபுலன்கள் தத்துவங்கள். ஞானிகள் என்ன செய்கிறார்கள்? தேகபந்தம் ஆகிய காம விகாரத்தை தலைவன் துணை கொண்டு நீக்கிவிடுகிறார்கள். காமதேகம் நீங்கினால் அறிவு ஆன்மா தெளிவடையும். ஆன்மா தெளிவடைந்தால் அறிவு தெளிவடையும். அறிவு தெளிவடைந்தால் சிந்தை சிறப்பாக இருக்கும். அதிகாரம் அமைச்சியல், அமைச்சியலுக்காக பேசிகிட்டு இருக்கோம். அறிவே அமைச்சன், மனமே மன்னன், ஆன்மாவே, மூன்று பேரும் சேர்ந்து தான் உலகத்தை, இந்த உடம்பை காப்பாற்றிக் கொள்ள, உலகத்தை காப்பாற்ற பிறகு உடம்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஆக நற்காரியத்தை விரைந்து செய்து கொள்ள வேண்டும். நற்காரியம் செய்து கொண்டால்தான் ஆன்ம ஜெயம் பெறலாம். அப்போ ஆன்ம ஜெயம் என்ன? ஆன்ம லாபம் இல்லாமல் ஆன்ம ஜெயம் பெற முடியாது.